Zee Tamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிறைய sports அப்டேட்டை பத்தி தான் பார்க்க போறோம். என் கூட அனுமந்த் இருக்காரு. அனுமந்த், எப்படி என்னென்ன sports அப்டேட் வந்திருக்குன்னு பார்க்கலாமா?
பாய் பார்க்கலாம் பாய். நிறைய விஷயங்கள் இருக்கு பேசுறதுக்கு, நம்ம தொடர்ச்சியா பேசுவோம்.
ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னா, இந்த போர் பதற்றத்துக்கு காரணமா வந்து ipl வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்ட்டு ஒரு புரளி வந்துச்சு. அது நிர்வாகமும் சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி வந்து நாங்கள் ஒரு ஒரு டென் டேஸ்க்கு வந்து ஸ்டாப் பண்றோம் அப்படின்ட்டு. ஆனா இப்போ ஒரு புது அப்டேட் கொடுத்துருக்காங்க ipl நிர்வாகம். என்னன்னா, மே பதினேழாம் தேதி ipl மறுபடியும் ஸ்டார்ட் ஆகுதுன்ட்டு. இது வந்து ipl ரசிகர்களுக்குலாம் ஒரு பெரிய புத்துணர்ச்சியா ஒரு ஜாலியாவே இருக்கு. பார்க்கலாம் எப்படி எப்படிலாம் வரப்போகுது இந்த ipl, நடக்குமா நடக்காதான்ற ஒரு கன்ஃபியூஸ்ல இருந்தோம். என்ன சொல்லுங்க அனுமந்த்?
ஆமா பாய், இப்போ பதினேழாம் தேதி ipl ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு நம்ம பேசிட்டு இருக்கோம். ஆஹ் அதாவது ஐம்பத்தெட்டாவது லீக் மேட்ச் வந்து பாதியிலே நிப்பாட்டுற மாதிரி ஆயிடுச்சு. பஞ்சாபுக்கும் டிசிக்கு எதிரான மேட்ச் வந்து பாதியிலே நிப்பாட்டினாங்க.
ஆமா,
அது வந்து எல்லாரும் என்ன நினைச்சாங்கன்னா, ஈச் பாயிண்ட் ஆளுக்கு ஒவ்வொரு பாயிண்ட் வந்து கொடுத்து அந்த மேட்சை வந்து கைவிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாரும் நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா உண்மையிலேயே அது கிடையாது. அந்த மேட்சை மொத பால்ல இருந்து எடுத்துட்டு போக போறதா வந்து அறிவிச்சிருக்கிறாங்க.
நல்ல விஷயம் தானே. ஏன்னா ஆளுக்கு ஒரு ஒரு பாயிண்ட்.
ஆமா, ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு பிளே ஆஃப் ரேஸ்ல இருக்கிறதுனால அந்த மாதிரி அறிவிச்சிருக்கதா bcci தரப்புல சொல்லப்படுது. அதுலயும் முக்கியமா என்னன்னா, அந்த மேட்ச் வந்து மே இருபத்தி நாலாம் தேதி நடக்குது. ஆஹ் அந்த ஐபிஎலோட மொதல் மேட்ச்ல பாத்தீங்க அப்படின்னா ஆர்சிபியும் கேகேஆரும் மோதுறாங்க. அந்த மேட்ச் வந்து பெங்களூர்ல நடக்கு. இது இல்லாம இன்னொரு விஷயம் என்னன்னா, ஆர்சிபி ஃபேன்ஸுக்கு எல்லாரும் கொஞ்சம் கொண்டாட்டம் தான். Virat Kohli க்கு ட்ரிபியூட் பண்ற விதமா ஆர்சிபி ஃபேன்ஸ் எல்லாரும் ஒயிட் கலர் ஜெர்சில வந்து கிரவுண்டுக்கு வர்றதா வந்து தகவல்கள் வெளியாயிட்டு இருக்கு. ஆனா இது இன்னும் எந்த அளவுக்கு உண்மைங்கிறது போக போக தான் தெரியும், மேட்ச் வந்தாதான் தெரியும்.
ஓகே, அதே மாதிரி பார்த்தேன் அனுமந்த், நான் ஒரு புரளி ஒன்று கேள்விப்பட்டேன். அதாவது வெஸ்ட் இண்டீஸ் பிளேயரு இங்கிலாந்து பிளேயர்லாம் வந்து வரமாட்டாங்க ஐபிஎலுக்கு அப்படின்ட்டு. ஆனா பார்த்தா எல்லாருமே வந்து ஊருக்கு வந்து சேர்ந்துட்டாங்க, ஸ்குவாடுக்கு வந்து சேர்ந்துட்டாங்க. என்ன ஏதோ வெஸ்ட் இண்டியன்ஸ் தொடர் வேற ஸ்டார்ட் ஆகுதாமே.
ஆமாப்பா, இருபத்தி ஒன்பதாம் தேதி ஒரு England West Indies match tour வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆக்சுவலாக அந்த டூர்ல வந்து இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிளேயர்ஸ் எல்லாருமே வந்து இங்க ஐபிஎல்ல விளையாடுறாங்க. எப்படி இருக்க போறாங்க, பிளே ஆஃப்க்கு அந்த டீம் குவாலிஃபை ஆச்சுன்னா இங்க கன்டினியூ பண்ணுவாங்களா இல்லை அவங்களோட நேஷனல் டீமுக்காக விளையாட போவாங்களா அப்படின்னு பொறுத்திருந்தா பார்க்கணும். இதுக்கு முன்னாடி வந்து அதை என்ஓசியை கிளியர் பண்ணும்போது வந்து ஃபுல்லாக ஆடிட்டு வாங்கங்கிற மாதிரி கிளியர் பண்ணியிருந்தாங்க. இப்போ நம்மளோட ஃபைனல் வந்து ஜூன் மூணாம் தேதி நடக்கிறதுனால அந்த மாதிரியான ப்ராப்ளங்கள் இருக்கு. உதாரணம் சொல்ல போனா ஜிடி ரொம்ப அதை ஃபேஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.
ஆமா, முக்கியமான பிளேயர் பட்லர் தானே.
ஜாஸ் பட்லர் போயிடுவாரு. இன்னொன்னு
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லக்னோக்கு வந்து ஒரு பெரிய அடியா இருக்கும். ஏன்னா நிக்கோலஸ் பூரன் பெரிய பிளேயரு, அவருமே போறாரு.
அவங்களும் கொஞ்சம் ரேஸ்ல இருக்காங்க.
ஆமா, கண்டிப்பா.
ரொம்ப முக்கியமான பிளேயர் அவரு. அதிக இந்த ipl அதிக ரன் அடிச்சது அவர் தான், சிக்ஸ் அடிச்சவர் அவர் தான், எல்லாம் என்ன வேணாலும் சொல்லலாம். அந்த வகையில இன்னொரு அப்டேட் சொல்லணும் அப்படின்னா, ஆர்சிபி ஃபேன்ஸுக்கு ஃபர்ஸ்ட் ஹாப்பின்னு இல்லை, இப்போ கொஞ்சம் சேடான நியூஸும் இருக்கு.
என்ன விஷயம்?
ஏன்னா அவங்க டீம்ல வந்து ஆல்ரெடி படிக்கல் ரூல்ட் அவுட் ஆயிட்டாரு.
ஆமா,
ரஜத் படிதார் அவரும் பெரிய இன்ஜூரியில தான் இருக்காரு.
காயம் காரணமா இருக்காரு.
எப்படி ரூல்ட் அவுட் ஆகுறாரா இல்லை எத்தனை மேட்ச் வர மாட்டாருங்கிறது தெரியல. ஜாஷ் ஹேசில்வுட் அவரும் கொஞ்சம் இன்ஜுரி, அது இல்லாம அவங்க ஆஸ்திரேலியா போயிட்டு வர்றதுக்கு கொஞ்சம் சந்தேகம் அப்படிங்கிற மாதிரியான தகவல் வந்துட்டு இருக்கு. இப்போ யார் கேப்டன் பண்ண போறா அப்படின்னு ஒரு பேச்சுகள் இருக்கு. ஜித்தேஷ் சர்மா அப்படின்னு ஒரு ஒரு சில தகவல் வருது. ஆனா அது எந்த அளவுக்கு உண்மைன்னு பார்த்தா தான் தெரியும். பார்ப்போம், பதினேழாம் தேதி நமக்கு எல்லாத்துக்கும் ரிசல்ட் கிடைக்கும்னு நம்புறேன். பார்ப்போம்.
பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜூன் மூணாம் தேதி தான் வந்து ஃபைனல் நடக்க போகுது, ipl ஃபைனல்ஸ் நடக்க போகுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்த மாசம் வந்து ஒரு பெரிய ஒரு ஃபைனல் இருக்கு. ஃபைனல்ன உடனே இன்னொரு ஃபைனலும் வந்துருச்சு. என்னன்னா டபிள்யூடிசி ஃபைனல் வந்துருச்சு. இது வந்து ஆஸ்திரேலியாவுக்கும் சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் நடக்க போகுது. இந்த ரெண்டு டீமுமே வந்து அவங்கவுங்க ஸ்குவாடை வந்து சொல்லிட்டாங்க. என்ன அனுமந்தே, அதுல ஒரு ட்விஸ்ட் என்னன்னா சவுத் ஆப்பிரிக்கால ஒரு தமிழர் இருக்காராமே,
ஆமா ஆமாங்க, ஆக்சுவலா நாகப்பட்டினத்தை பூர்வீகமாக கொண்ட முத்துசாமி அப்படின்னு சொல்லி ஒரு பிளேயர் வந்து இருக்காரு. லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் வந்து அந்த டீம்ல வந்து விளையாடுறாரு. இது வரைக்கும் மொத்தமாவே ஒரு இன்டர்நேஷ்னல் டெஸ்ட் கேரியர்ல பாத்தீங்கன்னா நாலு மேட்ச் தான் விளையாடி இருக்காரு. அதுலயும் அவர் எடுத்த மொதல் விக்கெட்டே பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான விக்கெட். அவர் ட்ரிபியூட் பண்ணதே பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கு எதிராக தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ட்ரிபியூட் பண்ணாரு. அதுக்கப்புறமா வந்து அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா எடுத்த மொதல் விக்கெட் யார் இது அப்படின்னா நம்ம Virat Kohli யோட விக்கெட்டுங்க.
பயங்கரமான பிளேயர் ஆச்சே, பெரிய ஜாம்பவான் விக்கெட்டே எடுத்திருக்காருன்னா அப்ப தரமான பிளேயர் தான் அவரு.
அது மட்டும் இல்லாம ஆமா உண்மையாவே வந்து அவர் மேல வந்து ஒரு பயங்கர எதிர்பார்ப்பு அந்த டைம்ல இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் கிளாஸ் கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு இருநூத்தி ஐம்பத்தாறு விக்கெட் எடுத்திருக்கிறாரு.
அது இல்லாம ஒன்பது செஞ்சுரி அடிச்சிருக்காராமே.
சாரி இருநூத்தி அறுபத்தி ரெண்டு ஆமா இருநூத்தி அறுபத்தி ரெண்டு விக்கெட் எடுத்திருக்காரு. ஒன்பது ஹண்ட்ரட் உட்பட ஐயாயிரத்தி நூத்தி பதினோரு ரன் அடிச்சிருக்காருங்க.
பாத்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்காவுக்கு வந்து ஒரு பெரிய ஃபைண்டா தான் இருக்காரு. ஆஹ் நம்ம வந்து சீனுராம் ஆஹ் முத்துசாமின்ற ஒரு பிளேயரு, தமிழ்நாட்டை சேர்ந்தவர், தமிழ்நாட்டை பூர்வீகமா வச்சிருக்காங்க. என்னன்னா இப்ப வந்து ஃபேமிலியா வந்து சவுத் ஆப்பிரிக்கால போய் செட்டில் ஆயிட்டாங்க. பார்க்கலாம், இந்த மாதிரி தமிழ்நாட்டு பிளேயர்லாம் அங்க போயிட்டாங்கன்னா நம்ம பிளேயருக்கு வந்து என்ன பண்றது? இந்த மாதிரி ஆஹ் டேலண்டான பிளேயர்லாம் அங்க போயிட்டா தமிழ்நாடு பிளேயர்ஸ்லாம் என்ன பண்றதுன்னு தெரியல. பார்க்கலாம். இருந்தாலும் நம்ம தமிழ்நாடு வாரியம் வந்து நிறைய பேரை வந்து உருவாக்குவாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏஷியன் கண்ட்ரீஸ்ல, அதுலயும் ஏஷியன் டீம்ல பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மாற்றங்கள் நடந்திருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா பங்களாதேஷுக்கும் பாகிஸ்தானுக்கும் கோச்சஸ் மாறி இருக்காங்களாமே.
ஆமா, பங்களாதேஷ் வந்து அவங்களோட கோச்சை வந்து மாத்திருக்காங்க. அவர் வந்து ரொம்ப பழக்கப்பட்ட ipl எல்லாம் கூட விளையாடி இருக்காரு அந்த கோச். அவர் யாருன்னா ஷான் டைட். அவர் தான் வந்து பங்களாதேஷ்க்கு வந்து பவுலிங் கோச்சா வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ இருக்கிற ஆண்ட்ரே ஆடம்சன் அவர் வந்து பதவி காலம் முடியுது. அதனால வந்து ஷான் டைட் அவர் வந்து உள்ள வராரு. அவரை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தொன்பது போட்டி விளையாடி, டெஸ்ட் போட்டி விளையாடி ஒரு தொண்ணூத்தஞ்சு விக்கெட் எடுத்திருக்கிறாரு.
ஆஸ்திரேலியாவுக்காக நல்லா பண்ணியிருக்காரு. அவர் வந்து இப்போ இதுக்கு முன்னாடி வந்து இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் வராரான்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு முன்னாடி பாகிஸ்தான், வெஸ்ட் இண்டீஸ், ஆப்கானிஸ்தான் டீமுக்கு எல்லாமே வந்து ஒரு பவுலிங் கோச்சா இருந்திருக்கிறாரு. அதுதான் இங்க கொண்டு வந்து இம்ப்ரூவ் பண்ண போறாரு. பார்க்கலாம் பங்களாதேஷ் வங்கதேச புலிகள் என்ன பண்றாங்க அப்படின்னு போக போக தான் நமக்கும் தெரியும். பார்க்கலாம் எப்படி இருக்க போறாங்க அப்படின்னு சொல்லி பார்ப்போம்.
ஓகே,
அதே மாதிரி அடுத்த அப்டேட்டு சொல்லணும் அப்படின்னா நீங்க சொன்னா கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன். பாகிஸ்தானை பத்தி நீங்க சொல்லிருங்க.
ஆமா கண்டிப்பா பாகிஸ்தான ஹெட் கோச் வந்து மாத்திருக்கிறதா நான் கேள்விப்பட்டேன். ஆனா அவர் யாருன்னு கரெக்டா நீங்க சொல்லுங்களேன்.
ஆக்சுவலா அவர் யாருன்னா மைக் ஹெசன், நியூசிலாந்தோட ஒரு பிளேயர், முன்னாள் பிளேயரா இருந்தாரு. இன்னும் ஈஸியா
அதே மாதிரி ஆர்சிபிக்கும் ஆர்சிபிக்கும் அவர் வந்து பயிற்சியாளராக இருந்திருக்காரு அவரு.
ஆமா, அது வந்து நம்ம ஃபேன்ஸுக்கு சொல்லணும்னா ஆர்சிபி ஃபேன்ஸ் அப்படின்னு சொன்னாதான் ஈஸியா தெரியும். ஆர்சிபிக்குமே பயிற்சியாளராக அவர் இருந்திருக்காரு அப்படிங்கிறதுனால ஆஹ் எல்லாருக்குமே ரொம்ப பரிச்சயமான முகம் நியூசிலாந்து. அதாவது நியூசிலாந்து பிளேயருங்கும் போதே வந்து ஒரு அதாவது அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு டீசெண்டான cricket ஆடக்கூடியவங்க, கூல் அண்ட் காமா இருக்கக்கூடிய ஒரு பிளேயர்ஸ். அவங்க தான் வந்து ஒரு கோச் அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க பாகிஸ்தான். பார்க்கலாம், ஏன்னா அவங்க டீமுக்குள்ள நிறைய சர்ச்சைகள் இருந்துச்சு, நிறைய எதிர்பார்ப்புகள் இருந்ததெல்லாம் உடஞ்சி அவங்க வந்து திரும்ப மீண்டு வரணுங்கிறதுக்காக இந்த மாற்றங்கள் நட நடக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம் எப்படி பாகிஸ்தான் கம்பேக் பண்ண போறாங்கங்கிறது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ஓகே நமது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பிளேயர் வந்து நான் மும்பையில இருந்து கோவா போயிட்டு அங்கதான் போய் விளையாட போறேன், அதனால எனக்கு ஒரு என்ஓசி கொடுங்க அப்படின்ட்டு பிடிவாதமா கேட்டிருக்காரு போல. அவங்க வந்து ஃபேமிலியா வந்து கோவா போறதா இருந்திருக்காங்களாம். கடைசியில வந்து எனக்கு இல்லை வேண்டாம், நான் இங்கேயே விளையாடுறேன், எனக்கு என்ஓசிலாம் வேண்டாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருக்காரு. அந்த பிளேயர் யாருன்னு தெரியுமா?
நீங்க ஜெய்ஸ்வாலை பத்தி தான் சொல்றீங்க.
கண்டிப்பா ஜெய்ஸ்வால் தான்.
ஜெய்ஸ்வால் ஆக்சுவலா வந்து அவரோட கேரியரோட பீக்ல இருக்காருங்க. இந்த டைம் இந்தியன் இந்தியன் டெஸ்ட் டீம்ல ஓப்பனிங்ல இருக்காரு. நிறைய அவர் மேல எதிர்பார்ப்புகள் வர வர ஒன் டே டி டுவெண்ட்டிஸ்லயும் அவர் வந்து உள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது அவர் வந்து ரஞ்சி டிராஃபி ஆடுறதுக்காக மும்பை டீம்ல தான் ஆடிக்கிட்டு இருக்காரு. பட் ஆனா இப்போ அவர் வந்து மும்பை டீம்ல இருந்து கோவா டீமுக்கு வந்து ஷிஃப்ட் ஆகிறதுக்கு என்ஓசி கேட்டதா வந்து தகவல்கள் வெளியாச்சு. இதுக்கு முன்னாடியே வந்து ஆச்சு. அது என்ன ரீசன் அப்படின்னா அவங்க ஃபேமிலியில இருக்கிற ஒரு சில பல காரணங்களுக்காக அவங்க ஃபேமிலியோட கோவாக்கு ஷிஃப்ட் ஆக போறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இப்போ அதை வந்து கொஞ்ச நாளைக்கு நிறுத்தி வச்சிருக்காங்க. அவங்க வந்து கோவாக்கு போகாம மும்பையிலேயே தான் இருக்க போறாங்களாம். அதனால என் என்ஓசியை கேன்சல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி திரும்ப மெயில் பண்ணி அவன் அதுக்கான ப்ராசஸ்ல வந்து ஜெய்ஸ்வால் இருக்கிறதாக தகவல் வெளியாயிருக்கு. அதான் எந்த அளவுக்கு உண்மைனும் நம்ம இன்னும் சொல்ல முடியலை. பட் ஆனா தெரியும், இப்போ அடுத்த ரஞ்சி டிராஃபி வரும்போது அவர் எந்த டீம் ஆடுறாருன்னு பார்த்து அப்போ தெரிஞ்சுக்க வேண்டியதான். பார்ப்போம், அதுக்கு முன்னாடியே ஏதாவது உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்களை வந்தால் அதை பற்றியும் நம்ம பேசுவோம்.
ஓகே நம்ம அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டெஸ்ட் போட்டியில போன வாரம் ரெண்டு ஜாம்பவான்கள் வந்து ரிட்டையர்டை வந்து அறிவிச்சிட்டாங்க. அதுல வந்து கரண்ட் கேப்டன் ரோஹித் சர்மா, முன்னாள் கேப்டன் Virat Kohli ரெண்டு பேருமே வந்து நான் ரிட்டையர் ஆகிறோம்ப்பா, நான் போதும்பா நமக்கு இந்த டெஸ்ட் மேட்ச் அப்படின்னு முடிச்சுட்டாங்க. ஆனா இப்போ எனக்கு ஒரு டவுட்டு, டெஸ்ட் மேட்ச் இதுக்கப்புறம் யார் கேப்டன் வருவா? ஏன்னா பும்ரா வந்து கேப்டன்சி பண்ணுங்க. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா இந்த சீரீஸ்ல கூட பார்த்தோம், லாஸ்ட் நடந்த டெஸ்ட் சீரீஸ்ல எப்பெல்லாம் ரோஹித் சர்மா வந்து ரெஸ்ட் எடுக்கிறாரோ அப்போ பும்ரா வந்து பண்ணியிருக்காரு கேப்டனா.
ஆமா,
இப்போ அவரு தான் கேப்டன் வருவாரா, இல்ல வாய்ப்பு இருக்கா, இல்ல எனக்கு வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்திருக்கு. வேற யார கேப்டனா போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு?
இல்ல அதுதான் இப்போ பும்ரா கிட்ட bcci தரப்புல பேசினதா தகவல்கள் வெளியாகுச்சு. அவர் வந்து பும்ராவால வந்து என்னால ஃபுல் டைம், அதாவது ஒரு முழு சீரீஸ்க்கும் வந்து ஒரு கேப்டனா என்னால பண்ண முடியாது. ஒன்று ரெண்டு மேட்ச் வந்து என்னால பண்ண முடியும், பட் ஆனா ஒரு முழு சீரீஸ்க்கா என்னால பண்ண சொன்னீங்கன்னா என்னால பண்ண முடியாது. ஏன்னா என்ன என்னோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து பாதிக்கக்கூடிய லெவல்ல இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவரு ஃபீல் பண்றதா bcci தரப்புக்கு அவர் சொன்னதா ஒரு தகவல் இருக்கு. ஸோ அதனால எனக்கு கேப்டன்ஷிப் வேண்டாம் அப்படிங்கிறதுல பும்ரா தெளிவா சொல்லிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கேப்டன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரிக்கெட்டோட பிரின்ஸ் அவருக்கு தான் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள். ஏன்னா கிங் retirement
கண்டிப்பா நான் கூட கேள்விப்பட்டேன், ஆஹ் கில்லு பேரும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரிஷப் பண்ட் பேரும் அடிபடுதுன்ட்டு கேள்விப்பட்டேன்.
ரிஷப் பண்ட் பேரும் அடிபடுது. ஆமா, ரெண்டு பேருக்குமான இல்ல ரெண்டு பேருக்கும் தான் கொஞ்சம் போட்டிகள் இருக்குது.
இது கன்ஃபார்மான நியூஸா இருக்குமா?
ஆக்சுவலா யார் எப்படி விளையாட போறாங்க அப்படிங்கிறத வச்சு தான் எடுத்துட்டு போக போறாங்க. ஆஹ் ரிஷப் பந்த் பெரிய அளவுல ஃபார்ம்ல இல்லை, அது ஐபிஎல்லையும் நம்மளால பார்க்க முடிஞ்சது. ஸோ அதனால அவரை வந்து கொஞ்சம் யோசிக்கிற வாய்ப்புகள் இருக்கு. கில்லு தான் நூத்துக்கு தொண்ணூறு சதவீதம் அவர் தான் வழி நடத்த போறாரு இந்திய அணியை. ஒரு யங் இந்தியன் டீமை வந்து நம்ம பார்க்க போறோம் டெஸ்ட் கேரியர்ல. ஒரு சீனியர் பிளேயர்ஸ்ன்னு பார்த்தா ஜடேஜாவை தவிர இப்போதைக்கு யாருமே இல்லை, அதிக டெஸ்ட் விளையாடிய பிளேயர்ஸ்ன்னு யாருமே இல்லை. ஸோ கில் அவர் தான் வழி நடத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா Virat Kohli வந்து நம்பர் த்ரீல வந்து எவ்வளவு பெரிய ஜாம்புவான பிளேயர்னு தெரியும். எப்பப்பெல்லாம் வந்து ச இந்தியா சறுக்குறாங்களோ அப்பெல்லாம் வந்து ரன் அடிச்சு நம்மளை ஒரு பில்ட் பண்ணி கொடுத்துருவாரு. அந்த இடத்துல வந்து ஒரு பிளேயரை ஃபில் பண்ண போறதா ஒரு நியூஸ் கேள்விப்பட்டேன். சாய் சுதர்சன் வந்து பேச்சு அடிபடுது.
சாய் சுதர்சன் மட்டும் இல்லைங்க, அந்த இடத்துல கருண் நாயரையும் பேசுறதா தகவல் வந்துகிட்டு இருக்கு. ஆக்சுவலா கருண் நாயருக்கும் வந்து வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அவர் வந்து டொமஸ்டிக்ல நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. இந்த கடந்த ஒரு இரண்டு வருஷமா டொமஸ்டிக்ல அவரை மாதிரி ஒரு பிளேயர் வந்து பெர்ஃபார்ம் பண்ணதில்லை. அவர் வந்து அந்த அளவுக்கு நல்லா பண்ணியிருந்தாரு. டெல்லி கேபிட்டல்ஸுமே கொடுத்த சான்ஸை நல்லா யூஸ் பண்ணியிருந்தாரு. அவர் இந்த ரன் அவுட்டு ஒரு சில மேட்சஸ்ல வந்து ஃபார்ம் அதெல்லாம் இல்லாம வந்த மொதல் மேட்சுமே வந்து நல்ல அந்த ஃபார்மை கேரி ஓவர் பண்ணாரு. ஸோ அவருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. கடைசியா மறந்துடாதீங்க, கருண் நாயர் வந்து டெஸ்ட்ல வந்து முந்நூறு ரன் அடிச்சிருக்காருங்க.
கண்டிப்பா ரீசெண்ட்ல நல்ல ஃபார்ம்ல இருந்திருக்காரு. டொமஸ்டிக்ல பாத்தீங்கன்னா டொமஸ்டிக் லெவல்ல நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு அவரு.
ஆமா, நல்லாவே இது பண்ணியிருக்காரு. அதனால அவருக்காக வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கு. பார்க்கலாம் யாருக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு தெரியல.
கண்டிப்பா, ஏன்னா bcci நிர்வாகம் தான் அதை சூஸ் பண்ணணும்.
ஏன்னா அது வந்து ரொம்ப முக்கியமான இடங்க. உண்மையாவே நேத்து நம்ம லட்சுமி நாராயண் சார்ட்ட பேசும்போது கூட அவரும் சொல்லியிருந்தாரு, என்னன்னா ரொம்ப முக்கியமான பிளேஸ் அந்த இடம். ஏன்னா இப்போதான் தெரியும் ஒரு இந்தியன் டீமுக்கான ப்ரெஷர் என்னங்கிறது வந்து இப்போதான் தெரியும். ஏன்னா அவ்வளோ இடத்தையும் அந்த இடத்துல இருக்கும்போது ஒரு ஃபுல் ப்ரெஷரையும் வந்து Virat Kohli ஒத்தால எடுத்துட்டு போயிட்டாரு அப்படிங்கிறத பத்தி சொல்லியிருந்தாரு. நம்ம பார்க்கலாம் யார் அந்த இடத்துக்கு ஆப்ட் ஆக போறாங்க.
கண்டிப்பா அந்த இடத்த யார் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண போறாங்கன்றதை பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா கிரிக்கெட்ல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் நடந்திருக்கு. ஒரு மேட்ச்ல வந்து ஒரு டீம்ல வந்து ஒருத்தர் ரெண்டு பேர் ரிட்டையர்ட் ஆகலாம். ஆனா இதுல வந்து பாத்தீங்கன்னா பத்து பேருமே ரிட்டையர்ட் ஆகிருக்காங்களாமே. என்ன டீம், என்ன மேட்ச், என்ன கேம் அது?
அதாவது உமன்ஸ் மகளிருக்கான இதுதான் icc டிராஃபி, அதாவது வேர்ல்டு கப்பு குவாலிஃபை ஆகக்கூடிய ஒரு மேட்ச். யாருக்கும் யாருக்கும் நடந்துச்சு அப்படின்னா கத்தாருக்கும் யூஏஇக்கும் தான் நடந்துச்சு அந்த மேட்ச். பதினாறு ஓவருக்கு யூஏஇ வந்து நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரன் அடிச்சிருந்தாங்க. விக்கெட் எதுவுமே போகலை. மழை வர்றதுக்கு சான்ஸ் இருக்கிற மாதிரி இருந்தோடனே யூஏஇ கொஞ்சம் ட்ரிக்கியாக யோசிச்சு, ஏன்னா எப்படினாலும் உள்ளே வந்து தான் அவுட் ஆகிட்டு போகணும் அப்படிங்கிறதுனால அந்த பிளேயர்ஸ் எல்லாம் என்ன பண்ணாங்க, உள்ள வந்து ரிட்டையர் அவுட் கொடுத்துட்டு அப்படியே வெளியே போயிட்டாங்க. பத்து பேருமே ரிட்டையர் அவுட்டு, அந்த பிளேயர்ஸ் பத்து பேருமே ரிட்டையர் அவுட் ஆகி வெளியே போனோடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவங்க கத்தார் வந்து பேட்டிங் வரும்போது கிட்டத்தட்ட ஒரு இருபத்தொம்போது ரன்னுக்கு ஆல் அவுட் பண்ணிட்டாங்க. பதினோரு புள்ளி ஒரு ஒன்று ஓவரில் இருபத்தொம்போது ரன்னுக்கு வந்து கத்தார் ஆல் அவுட் பண்ணி ரெண்டு பாயிண்ட் எடுத்து வின் பண்ணிட்டு போயிட்டாங்க.
இது பயங்கரமான ஐடியாவா இருக்கு.
உண்மையாவே வந்து ஆக்சுவலா இப்போ மேட்ச் ஒரு வேளை நடந்து ஃபுல்லா நடந்து ஒரு வேளை டை ஆயிருந்துச்சு அப்படின்னா இவங்களுக்கு ஒரு பாயிண்ட் அவங்களுக்கு ஒரு பாயிண்ட் கிடைச்சிருக்கும். அதனால இவங்க ஒரு ட்ரிக்கியா யோசிச்சு ரெண்டு டீமுக்கும் வந்து எப்படி விளையாண்டுருக்காங்க பாருங்க. ஒரு கிரிக்கெட்டை வந்து அழகா ஒரு ட்ரிக்கியா விளையாண்டு ரெண்டு பாயிண்ட்டை இவங்க எடுத்துட்டு வந்திருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு இதா விளையாண்டுருக்காங்க யூஏஇ.
கிரிக்கெட்டை பத்தி ஓவரால் எல்லாமே முடிச்சிட்டோம். அடுத்த அப்டேட் வந்து football ல இருந்து தாங்க வந்திருக்கு. FIFA world cup, women's FIFA world cup வந்து நடக்க போகுது. இதுல வந்து நிறைய அப்டேட் பண்ணியிருக்காங்களாம், டீம்ஸ்லாம் இன்க்ரீஸ் பண்றதா கேள்விப்பட்டேன். நான் அனுமந்த், என்ன அப்டேட் வந்திருக்கு?
ஆமாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல பிரேசில்ல நடக்க போற உமன்ஸ் வேர்ல்டு கப்ல வந்து எந்த மாற்றமும் இருக்காது. அது வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்னா அறுபத்தி நாலு மேட்சஸ் மட்டும்தான் இருக்க போகுது. மொத்தம் முப்பத்தி ரெண்டு அணிகள் தான் பங்கேற்க போறாங்க. ஆனா அதுக்கு அடுத்தாப்புல ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல நடக்க போற உமன்ஸ் வேர்ல்டு கப்ல தான் இந்த சேஞ்சஸ் நடக்கும் அப்படின்னு ஃபிஃபா தரப்புல தெரிவிச்சிட்டாங்க. அது என்ன சேஞ்சஸ்னா முப்பத்தி ரெண்டு டீமுங்கிறத நாற்பத்தி எட்டு டீமா இன்க்ரீஸ் பண்றாங்க. ஸோ மேட்சஸும் வந்து இன்க்ரீஸ் ஆகுது, நூத்தி நாலு மேட்சஸா இன்க்ரீஸ் ஆக போகுது. இது வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று வேர்ல்டு கப் உமன்ஸ் வேர்ல்டு கப்புக்கு மட்டும்தான் அப்ளிகபிள். இப்போ நடக்க போற வேர்ல்டு கப் நார்மலாக தான் இருக்க போகுது. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று வேர்ல்டு கப்பை ஹோஸ்ட் பண்றதுக்கு அமெரிக்கா வந்து விருப்பம் தெரிவிச்சிருக்கதா ஒரு தகவலும் வெளியாயிருக்கு. பார்க்கலாம் யாரு என்ன ஹோஸ்ட் பண்ண போறாங்க அந்த இதை அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம்.
கண்டிப்பா. இதுக்கு நடுவுல நான் ஒண்ணு கேட்கணும். நம்ம டபிள்யூடிசியை வேற இந்தியா வந்து நாங்க நடத்துறோம் அப்படின்னு பேசிக்கிட்டாங்களாமே, அது ஒரு அப்டேட் இருக்கா?
ஆமாங்க, அதாவது ஜிம்பாப்வேல நடைபெற்ற ஐசிசியோட கூட்டத்துல வந்து இந்தியா வந்து விருப்பம் தெரிவிச்சிருக்கிறதா வந்து ஒரு தகவல் வந்திருக்கு. ஐ அதாவது வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் அடுத்த இதை வந்து நாங்கள் நடத்துகிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இது வந்து தெரிவிச்சிருக்காங்க. பட் ஆனால் இதை வந்து இந்தியா வந்து பாகிஸ்தான் வந்தால் நடத்துவாங்களா, எங்க நடத்துவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கொஸ்டின் மார்க் இருக்கிறதுனால இன்னும் வந்து இதை பத்தி முழுமையா எந்த தகவலும் வெளி வரல. இது வந்து மீட்டிங் நடந்ததுல இவங்க தெரிவிச்சிருக்காங்க, எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படிங்கிறத மட்டும் சொல்லியிருக்கதா தகவல் வெளியாயிருக்கு,
அதாவது பேச்சு வாக்குல போயிருக்கு, காத்து வாக்குலன்ற மாதிரி பேச்சு வாக்குல போயிருக்கு இந்த தகவல்.
வந்திருக்கு. ஆமா
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா football ஐ பொறுத்த வரைக்கும் பெரிய ஜாம்பவான் பார்த்தீங்கன்னா Cristiano Ronaldo தான். ஆனா அவரோட பையன் வந்து பதினஞ்சு வயதுக்கான உட்பட்ட ஒரு இன்டர்நேஷ்னல் football கேம்ல வந்து விளையாடி இருக்காங்க. அதுல வெற்றியும் பெற்றிருக்காராமே, என்ன விஷயம்?
ஆமா, விளாட்கோ மார்க்கோவிக் சர்வதேச தொடர்ல வந்து முதல் போட்டியிலேயே போர்ச்சுகல் பதினைந்து வயது உட்பட்டவருக்கான போட்டியில வந்து ரொனால்டோவோட பையன் சாண்டோஸ் அவர் தான் வந்து அறிமுகமாயிருக்கிறாரு. ஆஹ் அந்த அறிமுக போட்டியிலேயே வந்து போர்ச்சுகல் இளைஞர் அணி வந்து ஜப்பானை வீழ்த்தி நாலுக்கு ஒண்ணு அப்படிங்கிற கோல் கணக்குல வந்து ரொனால்டோ அவரோட பையன் வந்து வின் பண்ணியிருக்கிறாரு. அதை வந்து ரசிகர்கள் வந்து வந்துட்டாரா ஜூனியர் ரொனால்டோ அப்படிங்கிற அளவுக்கு கொண்டாட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. football வந்து வளர்ந்து வந்துகிட்டு இருக்கு. அந்த நேரத்துல ரொனால்டோவோட பையன் அப்படிங்கிறது வந்து பயங்கர ஒரு எழுச்சியா பார்க்கப்படுது.
கண்டிப்பா, ஏன்னா ஜாம்பவானோட பையன் ஜாம்பவான்றத மொத கேம்லயே வந்து நிரூபிச்சிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா உலக போட்டிலாம் பார்த்துட்டோம். நம்ம உள்ளூர் போட்டியில ஒரு அப்டேட் இருக்கான்றதை பார்க்கலாம். அதுலயும் நமக்கு பிடிச்ச விளையாட்டு kabaddi. இந்த கபடியில வந்து ப்ரோ கபடியில வந்து எதனா அப்டேட் வந்திருக்கா?
ஆமா, நிறைய வந்துகிட்டு இருக்கு. ஆக்சுவலா தமிழ் தலைவாஸ் அவங்களும் நிறைய அப்டேட்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. கோச் அப்பாயின்மெண்ட் பண்ணாங்க சஞ்சீவ் பல்யான். அடுத்து அசிஸ்டன்ட் கோச்சா யார் வருவா அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கும்போது சஞ்சீவ் பல்யான் கூட இருக்கிற இவர் தான் வருவாரு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. சுரேஷ்குமார் அவர் தான் வருவாருன்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. அதே மாதிரி அவர் தான் வந்திருக்கிறாரு. பிகேல பொறுத்த வரைக்கும் அவர் தான் வந்திருக்கிறாரு. அதே மாதிரி அடுத்து அந்த பக்கம் சுரேஷ்குமார் அவர் தான் வந்திருக்கிறாரு. அதே மாதிரி நியூ யங் பிளேயர்ஸை வந்து நிறைய சைன் பண்ணியிருக்காங்க. அதுல வந்து அபிராஜ் பவார் அவர் ஒருத்தர் வந்து குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா தமிழ் தலைவாஸ் வந்து போனஸ் போடுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரியான பேச்சுகள் இருக்கும்போது அந்த பையன் ஆஹ் அபிராஜ் பவார் அப்படிங்கிற ஒரு லெஃப்ட் ரைடர் வந்து போனஸ் வந்து நிறைய ஸ்கோர் பண்ணியிருக்கிறாரு. டொமஸ்டிக்ல நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. யுவா கபடி சீரீஸ்ல நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அவரோட இந்த சிஸ்ஸர் கட் அப்படின்னு சொல்லி ஒரு வேரியேஷன்ல வந்து யூஸ் பண்ணுவாங்க.
பவன் ஷரவத் கூட போன தடவை வந்து அந்த PKL அதை யூஸ் பண்றதை பார்க்க முடிஞ்சுச்சு. அந்த மாதிரியான இதை வந்து அவர் வந்து நிறைய யூஸ் பண்ணி போனஸ் ஸ்கோர் பண்ணியிருக்காரு. அந்த மாதிரி ஆங்கிள் போடும்போது உங்களால் போனஸ் வந்து நல்லா ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ அவரை வந்து நீங்க எடுத்துட்டு வந்திருக்காங்கிறது வந்து ரொம்ப ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்படுது தமிழ் தலைவாஸ் டீமோட. அது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான அப்டேட் என்னன்னா, இந்த மாசம் கடைசியில இல்ல நெக்ஸ்ட் மந்த் ஸ்டார்டிங்ல இருந்த பிகேஎல்லோட ஒரு ஆக்ஷன் வந்து இந்த மாசம் ipl முடிஞ்சோடனே இருக்கும், இல்லைன்னா நெக்ஸ்ட் மந்த் ஸ்டார்டிங்ல இருக்கும்னு சொன்னாங்க. இப்போ ipl வந்து தள்ளி போயிருச்சு, நெக்ஸ்ட் மந்த் ஸ்டார்டிங், அதாவது ஜூன் மூணாம் தேதி வரைக்கும் இருக்குல்ல.
ஜூன் மூணுல தான் முடியுது.
ஸோ இப்போ என்ன வந்திருக்கு அப்படின்னா, அது முடிஞ்சு ஒரு செகண்ட் வீக்ல, அதாவது ஒரு பதினஞ்சு பதினாறு அந்த டேட்ல இருக்கும். அப்படி இல்லைன்னா மந்த் எண்ட்ல வந்து பிகேலோட ஆக்ஷன் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் வருது. அதுக்கான மீனிங் என்னன்னா, ஆகஸ்ட்லயே வந்து இந்த அட்டை PKL தொடங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்கிறது வந்து முன்னாடியே பேசும்போது தெரிஞ்சிச்சு. ஸோ இப்போ அது வந்து உறுதியாயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். சீக்கிரமே வந்து PKL start ஆயிரும் அப்படின்னு பார்க்கலாம், எதிர்பார்க்கலாம்.
கண்டிப்பா இந்த வாட்டி ஆக்ஷன்ல தமிழ் தலைவாஸ் நல்ல பிளேயர்ஸ் எடுத்து கப் அடிக்கணுன்றது எல்லாரோட விருப்பம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சூதாட்டம் ஆடுற பழக்கம் இருக்கா?
சூதாட்டமா என்னத்த சொல்றீங்க, எனக்கு புரியலையே,
அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மூளையை வந்து கசக்கி இது வந்து பிரெயினுக்கு நல்லதுன்னு விளையாடிட்டு இருந்த ஒரு கேமை ஒரு நாடு, அதுவும் ஆப்கானிஸ்தான் நாடு, தாலிபான் அரசு வந்து அதை தடை பண்ணியிருக்காங்களாம். இந்த கேமை விளையாடக்கூடாது, இது வந்து ஒரு சூதாட்டம்ன்ட்டு. என்ன கேம் தெரியுமா?
என்னங்க சொல்றீங்க?
செஸ்ஸு. செஸ்ஸை தான் வந்து அவங்க சூதாட்டம்னு சொல்லி அந்த நாட்டில் வந்து விளையாட யாருமே விளையாடக்கூடாது, இது இது வந்து சூதாட்டம் அப்படின்னு சொல்லி தடை விதிச்சிருக்காங்க. இந்த மாதிரிலாம் வந்து கேம் இதுவாயிருக்கு. நம்ம வந்து இங்கே வந்து செஸ் விளையாடுங்க, மூளை பிரெயின் வந்து நல்லா வேலை செய்யும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய அப்டேட்ஸ் வந்து நிறைய நடந்துட்டு இருக்கு.
அதே மாதிரி உலகக்கோப்பை ஹாக்கி, உமன்ஸ் ஹாக்கி வந்து இந்த வருஷம் எண்டில் வந்து இருக்க போகுது. அதுக்கு முன்னோட்டமாக வந்து இந்தியா, அப்புறமா வந்து அர்ஜென்டினா, உருகுவே, சிலி இந்த நாலு நாடுகளும் சேர்ந்து ஒரு டோர்னமெண்ட் மாதிரி சின்ன ஒரு லீக் மாதிரி ஆடுறாங்க. அந்த லீக் வந்து இருபத்தஞ்சாம் தேதி ஸ்டார்ட் ஆக இருக்கு. வர்ற இருபத்தஞ்சாம் தேதி இந்த நாலு நாடுகளும் ஆடுறாங்க. இந்த வருஷ கடைசியில வந்து அந்த வேர்ல்டு கப் வந்து உமன்ஸோட ஹாக்கி வேர்ல்டு கப் வந்து நடக்க போகுது. அதை பத்தியும் பின்னாடி வர வர அப்டேட்டுகள் வரும், பார்க்கலாம் நம்ம எப்படி இருக்க போகுது. தொடர்ந்து நம்ம அதை பத்தி பேசுவோம் சார்.
இதே மாதிரி நிறைய sports அப்டேட்டா இனி வரும் ஷோஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அப்டேட் வந்து உங்களுக்கு நாங்கள் தர ரெடியா இருக்கோம். இப்போ இதோட வந்து நாங்கள் இந்த ஷோவை முடிச்சுக்கிறோம். நான் சதீஷ், Bye bye, tata.
அனுமந்த்.